சங்கரனை வீட்டுல நீங்க சேருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன
விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா
சீக்கிரம் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஜெர்சி நம்பர் எழுபத்தி ஏழுக்கு எங்க எல்லாரும் பெருசா ஓ போடு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு சாலூர் சி கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் வீரர் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடங்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
கொந்தகை அய்யனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா, காலையில் சிறந்த காலை,
ஐயா தந்த வீரமா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டா,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது. பொன்னிய பூமியா வைகை வடகரை மண்ணிலே காலையில் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு நாளையா கல்லூரி மாணவர்களா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்பா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு
சாலூர் சி கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை
ஓர் ஊர் ஆட்டக்காரர்கள் கொந்தகை அய்யனார் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? அனை சூரானம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவர்கள் அழகர் வரை வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. ஆர் எஸ் யூபி நினைவுகள் உள்ளவாங்க. ஆர் எஸ் யூபி நினைவுகளே உள்ளவாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசு.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுப்பிலிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருமிலி ஆட்டமா,
அளவில் உருட்டலா,
யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதித்த போவது காலையா இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நாளைய வரலாறு சமயத்திலே ஆடு ஓட்டு
கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்க.
பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு சாலூர் சி கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் வீரன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேவையான சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்த வார்த்தை சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அறிஞர் நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை தொழிலதிபர் அண்ணன் கோச்சடை பிரபு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக போயக்காடு பிரதர்ஸ் ஆறுவரை சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் பாப்புனையோடு எஸ்விடி அஞ்சாம்படை வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருவார்கள் என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, திருப்புவனம் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு காலையர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டியது உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
காலை களமையில் தேட பத்து பத்து நிமிடம் நிறைவேற்றது.
நேரங்கள்
பெண் கடைசி பத்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சூராணம் ஒயிட் ஸ்பாட் சார்பாக வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது அழகர் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்திருக்க. வீரர்கள் வந்துட்டாங்க. மணி அழகர் காளையை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையா எங்க பெருமாள் பொன்னலையம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா கொந்தகை அய்யனார் வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையர்களா சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையின் சிறந்த காலை சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா எங்கப்பா ஜோதி அறிவுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க.
காலையர்களா கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
பொன்னகியம் பொன்னலையம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா இல்லை ஐயனார் அருளால் ஆடுகின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமயிலும் மாற்ற,
காலை நேரத்திலே மனதிற்கு நிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது. புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் செல்லு செல்லிருக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, காலையர்களா, காலையர்களா?
காளையா, காளையா.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட.
நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். அறிமுக களத்தில் சூப்பர் ஆட்டம். அடுத்த மாடல்.